அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் ஒரு வட்டத்தினுடைய பரப்பளவு இருநூற்றி இருபது சதுர சென்டிமீட்டர் கொடுத்துருக்குறாங்க. அவ்வட்டத்திற்குள் அமையும் சதுரத்தினுடைய பரப்பு என்னங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஒரு வட்டத்தினுடைய பரப்பளவு பையார் ஸ்கொயருங்கிறது நமக்கு தெரியும். அதனுடைய மதிப்பு நமக்கு கொடுத்துருக்குறாங்க. பையனுடைய மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு, ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு இருநூற்று இருபது சதுர சென்டிமீட்டர். அப்போ ஆறினுடைய மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு இருநூற்று இருபது பெருக்கல் இருபத்தி ரெண்டு பை ஏழு அந்த பக்கம் வரும்போது ஏழு பை இருபத்தி ரெண்டுன்னு மாறிக்கிடும். ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு பத்து இருபத்தி ரெண்டு, பத்தையும் ஏழையும் பெருக்கிறீங்கன்னா எழுபது வரும். ஆர் ஸ்கொயர் வந்து எழுபதுனா ஆறுடைய மதிப்பு இந்த ரெண்டு அங்கே போகும்போது ரூட்டாக மாறிடும். அப்போ ரூட்டு எழுபது சென்டிமீட்டர்னு நமக்கு கிடைக்கும். அப்போ இந்த வட்டத்தினுடைய ஆரம் ரூட் எழுபது சென்டிமீட்டர். இப்போ நமக்கு இந்த சதுரத்தினுடைய பரப்பு கண்டுபிடிக்கணும். அப்போ சதுரத்தினுடைய பக்களவு நம்ம கண்டுபிடிக்க முடியல. அதனால் இந்த ஆரத்தை நம்ம இதனுடைய விட்டமாக, வட்டத்தினுடைய விட்டமாக மாற்றினோம்னா இந்த சதுரத்தினுடைய மூலை விட்டமாக நமக்கு கிடைக்கும். அப்போ சதுரத்தினுடைய பரப்பு பக்கம் இன்று பக்கங்கிறது தெரியும். ஆனால் மூலை விட்டம் கொடுத்துருந்தாங்கன்னா அரை டி ஸ்கொயர் இந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணணும். அப்போ டி ஸ்கொயர் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ டி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கும்போது நமக்கு டியில் பாதி ஆரம் தான் கிடச்சிருக்கு. அப்போ ஆரம் எழுபதுனா D equal to two root எழுபது. அப்போ இதில் அப்படியே அப்ளை பண்ணுவோம். ஒன்று பை ரெண்டு பெருக்கல் ரெண்டு ரூட் எழுபது, டி ஸ்கொயருங்கிறதுனால மறுபடியும் ஒரு ரெண்டு ரூட் எழுபது போட்டுக்கிடுங்க. இந்த ரெண்டுக்கும் இந்த ரெண்டுக்கும் கேன்சல் பண்ணலாம். இந்த ரூட் எழுபதையும் ரூட் எழுபதையும் பெருக்கும்போது எழுபது பெருக்கல் ரெண்டு. அப்போ இந்த சதுரத்தினுடைய பரப்பு நூற்றி நாற்பது சதுர சென்டிமீட்டர் அப்படின்னு நமக்கு கிடச்சிருக்கு. ஆன்சரில் பார்த்தீங்கன்னாக்கி பி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.